வணக்கம் மகளே. கோவை துடியலூர் அருகே உள்ள மகாலட்சுமிபுரம் எஸ் எம் நகரைச் சேர்ந்தவர்தான் அருள். இவர் டிரைவராக வேலை செய்து வருகிறார். இவருடைய மனைவிதான் கலைத்தாய், வயது முப்பத்தி மூணு. இந்த தம்பதிகளுக்கு குழந்தை இல்லை. கலைத்தாய் துடியலூர் பகுதியில் உள்ள ஒரு அலுமினிய பொருட்கள் தயாரிக்கும் நிறுவனத்தில் வேலை செய்து வந்தார். அப்படி வேலை செய்து வந்தபோது அந்த அலுமினிய பொருட்கள் தயாரிக்கும் நிறுவனத்தின் உரிமையாளரான உருமாண்டம்பாளையம் எஃப்சிஐ நகரைச் சேர்ந்த இன்ஜினியரான நாற்பத்தி நான்கு வயதாகும் ஹரிச்சந்திரன் என்புடன் பழக்கம் ஏற்பட்டு இருக்கிறது. இந்த பழக்கம் நாளடைவில் கள்ளக்காதலாக மாறியும் இருக்கிறது. கடந்த ஓராண்டாக கலைத்தாயும் ஹரிச்சந்திரனும் நெருங்கி பழகி வந்ததாக கூறப்படுகிறது. அவ்வப்போது ஹரிச்சந்திரனிடம் இருந்து கலைத்தாய் பணம் வாங்கியும் வந்தாராம். இதனிடையே கடந்த சில மாதங்களுக்கு முன்பு ஹரிச்சந்திரனிடம் கலைத்தாய் இரண்டு லட்சம் ரூபாய் கடனாக பெற்றாராம். ஆனால் அந்த பணத்தை அவர் திருப்பி கொடுக்கவில்லை. இதையடுத்து அந்த பணத்தை ஹரிச்சந்திரன் கேட்டாராம். ஆனால் அவரோ சரியாக பதிலளிக்காததுடன் திடீரென வேலையை விட்டே நின்று விட்டாராம். இதையடுத்து அவர் கலைத்தாயை செல்போனில் தொடர்பு கொள்ள முயன்றும் அவர் போனை எடுக்கவில்லை. அப்போதுதான் கலைத்தாய்க்கு வேறு ஒருவருடன் பழக்கம் ஏற்பட்டதாகவும் அதனால் தன்னிடம் பேசவில்லை என்றும் ஹரிச்சந்திரன் நினைத்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த ஹரிச்சந்திரன் கலைத்தாயை தீர்த்து கட்ட முடிவும் செய்தார். இது குறித்து தனது உறவினரான புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டையை அடுத்த தீத்துவாசல் பட்டியை சேர்ந்த முப்பது வயதாகும் பிரசாத் என்பவரிடம் கூறி உதவி கேட்டுள்ளார். பின்னர் இரண்டு பேருமே சேர்ந்து கலைத்தாயை கொலை செய்வதற்கு திட்டமும் தீட்டியுள்ளனர். கடந்த சில நாட்களுக்கு முன்பு கலைத்தாயின் மாமனார் இறந்துவிட்டார். இதையடுத்து கலைத்தாய் தனது கணவருடன் அரியலூர் அரியலூர் செந்துறை அருகே உள்ள கிராமத்திற்கு சென்றிருக்கிறார். அதன் பின்னர் கலைத்தாய் மட்டும் கடந்த ஜனவரி பதிமூணாம் தேதி கோவை துடியலூருக்கு வந்திருக்கிறார். அப்போது கலைத்தாய் தனியாக இருப்பதை அறிந்த ஹரிச்சந்திரன் தனது உறவினரான பிரசாத்துடன் அங்கு சென்றிருக்கிறார். அங்கு அவரிடம் தான் கொடுத்த பணத்தை திருப்பியும் கேட்டிருக்கிறார். அப்போது அவர்களுக்குள் வாய் தகராறு முற்றி தகராறு ஏற்பட்டு இருக்கிறது. இதனால் ஆத்திரமடைந்த ஹரிச்சந்திரன் தனது உறவினருடன் சேர்ந்து கத்தியால் கலைத்தாயை சரமாரியாக வெட்டியதாக கூறப்படுகிறது. இதில் அவருக்கு கழுத்து, தலை, முகம் உள்பட பல இடங்களில் வெட்டும் விழுந்துள்ளது. பலத்த காயமடைந்த கலைத்தாய் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். இதனைத் தொடர்ந்து அவர்கள் இரண்டு பேருமே அங்கிருந்து தப்பிச் சென்றும் விட்டனர். இந்த விவகாரம் குறித்து தகவல் அறிந்து துடியலூர் போலீசார் விரைந்து வந்து பெண்ணின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக கோவை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். கோவை மாநகர வடக்கு துணை கமிஷனரான தேவநாதன் நேரில் வந்து விசாரணை நடத்தினார். இதற்கிடையே கொலை தொடர்பாக விசாரணைக்கு பின்னர் ஹரிச்சந்திரன் மற்றும் பிரசாத் ஆகியோரை போலீசார் கைதும் செய்தனர். பின்னர் அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையிலும் அடைத்துள்ளனர். இந்த சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தி இருக்கிறது.